அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புத்திர காமேஷ்டீஸ்வரர் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பழம்பெரும் இதிகாச நாயகரான தசரத மன்னனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தார். ஒரு நாள் தன்னுடைய குலகுருவான வசிஷ்ட முனிவரிடம் மனக்குறையை கூறி அழத் தொடங்கினார். தனக்கு குழந்தை வரம் கிடைக்க தக்க ஆலோசனை வழங்கும்படியும் அவர் அழுது புலம்பி கேட்டுக்கொண்டார். அவரிடம் வசிஷ்டர் கிழக்கிலிருந்து வடக்காக திரும்பும் நதிக்கரையில் சிவாலயம் அமைத்து அந்த தலத்தில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் இறைவனுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என கூறினார். அதன்படி இந்தியாவில் தென்கிழக்கு பகுதியில் கமண்டல நதி கிழக்கில் இருந்து வடக்காக திரும்பிச் செல்லும் இந்த இடத்திற்கு தசரதன் வந்தார். அந்த இடத்தில் சிவாலயம் கட்டி சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து ரிஷ்யரிங்க மகரிஷியின் தலைமையில் பிரம்மாண்டமாக புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தி சிவபெருமானை வழிபட்டார் தசரதர். அதன் பயனாக ராமபிரான், பரதன் மற்றும் லக்ஷ்மணன், சத்ருகணன் என 4 பிள்ளைகளை பெற்றார். தனக்கு குழந்தை வரம் அருளிய சிவபெருமானுக்கு புத்திர காமேஷ்டீஸ்வரர் என பெயர் சூட்டினார். அன்று முதல் புத்திர காமேஷ்டீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு பிள்ளை வரம் உட்பட சகல வரங்களையும் பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் வழங்குகிறார். இங்குள்ள கமண்டல நதி ஜமத்கனி முனிவரால் உருவானது. இந்த நதியும் புத்திர காமேஷ்டீஸ்வரர் ஆலய தரிசனமும் அதிக சக்தி வாய்ந்தவையாக மக்கள் பார்க்கிறார்கள். புத்திர காமேஷ்டீஸ்வரர் ஆலய தரிசனம் அதிகமாக சக்தி வாய்ந்தது. நதிக்கரையில் வடக்கு பகுதியில் விநாயகப் பெருமானும் தெற்கு பகுதியில் வீர ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. அரச மரத்தடியில் நாகர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ராஜகோபுரத்துக்கு நேரெதிரில் தசரதருக்கு தனி சன்னதி இருக்கிறது. கருவறை கோஷ்டத்தில் நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், சண்டிகேஸ்வரர், துர்க்கை சன்னதிகள் இருக்கின்றன. நடராஜமூர்த்தி, வீரபத்திரர், காளிதேவி, வள்ளி தெய்வயானுடன் முருகப்பெருமாள், கிருஷ்ணர், சகஸ்வீஸ்வரர் மற்றும் ரேணுகாதேவி, நவகிரகங்கள், 63 சனி பகவான், சூரிய பகவான் ஆகியோரை கண்டிப்பாக இந்த ஆலயத்திற்கு சென்று தரிசித்தால் அனைத்து சித்தியும் பெறலாம். ஆருத்ரா தரிசனம், சிவராத்திரி, பங்குனி உத்திரம், லட்ச தீபம், நாக சதுர்த்தி விழாக்களுடன் தைப்பொங்கலின் போது ஆற்றுப்படி திருவிழா உமர்ச்சியாக கொண்டாடப்படும்.
அம்மன் பெயர் ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன். குழந்தை பாக்கியம் வேண்டி வருபவர்கள் புத்திர காமேட்டீஸ்வரரை வணங்கி 6 திங்கள் விரதம் இருந்து இருக்க வேண்டும். விரதம் தொடங்கும் நாளன்று மதியம் ஒரு குழந்தை நெய்ச்சோறு அல்லது தயிர் சாதம் வழங்க வேண்டும். பிறகு தாங்கள் சாப்பிட வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது திங்கட்கிழமை 2 குழந்தைகள், அதாவது 2 குழந்தைகள், மூன்றாவது திங்கட்கிழமை என்று 3 திங்கட்கிழமை என எண்ணிக்கை கணக்கில் குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். ஆறாவது திங்கட்கிழமை 6 குழந்தைகளுக்கு அன்னதானம் என்று பூர்த்தி செய்ய வேண்டும். ஏழாவது திங்கட்கிழமை கோவிலுக்கு வந்து சுவாமிக்கு தயிர் அபிஷேகம் செய்து செவ்வரி மலர்களால் மற்றும் பவளமல்லி மாலை அணிவித்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து கண்டிப்பாக வழிபட வேண்டும். இதன் பயனாக சிவபெருமானுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிட்டும். ஆணி பௌர்ணமியில் புத்திர காமேஷ்டி யாகம் நடைபெறுகிறது. முக்கியமாக அதில் கலந்து கொள்வது விசேஷம். திருமண வரம் வேண்டி வருபவர்களும் கோவிலில் உள்ள அரசு வேம்பு மரங்களில் மஞ்சள் கயிறு கட்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். கார்த்திகை மாத சோமவாரம், அதாவது அமாவாசைக்கு முன் வரும் சோமவாரத்தில் பக்தர்கள் நாக பிரதிஷ்டை செய்து நாகத்துக்கு பால் வார்த்தும் செய்கிறார்கள். இங்கே நாக பிரதிஷ்டை செய்து 108 முறை சுற்றி வந்தால் சர்ப்ப தோஷம் நீங்கும். ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் விமர்சையாக நடைபெறுகிறது. மேலும் தனித்தனியாக யாகம் நடத்த விரும்புபவர்களுக்கு ஏற்பாடு செய்ய தடைபெறுகிறது. தல விருட்சமாக பவளமல்லி இருக்கிறது. முக்கியமாக இந்த கோவிலானது திருவண்ணாமலையிலிருந்து 60 கிலோமீட்டர் தூரத்தில் ஆரணியில் உள்ளது. வேலூரிலிருந்து 41 கிலோமீட்டர், ஆரணி பஸ் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் சென்றால் கோவிலை அடையலாம். ஆரணியிலிருந்து ஆட்டோ செல்ல கண்டிப்பாக அனைத்து வசதிகளும் இந்த கோவிலுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு மகப்பேறு வழங்கும் மற்றொரு தலம் ஆரணி புத்திர காமேஷ்டீஸ்வரர் ஆலயமாகும். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.